இன்னைய தேதிக்கு தமிழ் சினிமாவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆக்ஷன் இயக்குனர் அப்படின்னா அது lokesh kanagaraj தான். இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஹீரோக்கள் எல்லாமே lokesh kanagaraj கூட ஒரு படம் பண்ண மாட்டோமா அப்படிங்கிற அந்த ஏக்கத்தில் தான் இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு மிக முக்கிய காரணம் அவருடைய படங்கள் ஆக்ஷன் படங்களாக இருக்கிறதாலையும், அதே சமயத்தில் ஷார்ட் டைமில் குறிப்பாக ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த படத்தை முடித்து மிகப்பெரிய கலெக்ஷனை அள்ளுறதாலையும் தான். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவருக்கான பெரிய பெரிய சம்பளம், அங்கீகாரம், அவருக்கான சுதந்திரம் எல்லாமே கிடைச்சிட்டு இருக்குது. ஆனால் அதை வந்து அவர் சரியாக யூஸ் பண்ணுறாரா கடைசியாக சில படங்களில் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்விக்குறியும் மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்குது. அதாவது மாநகரம், கைதி, மாஸ்டர், விக்ரம் அப்படின்னு 4 வெற்றி படங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம்ல ஒரு மிகப்பெரிய பிராண்ட் ஆயிட்டாரு நம்ம lokesh kanagaraj. தாறுமாறு இண்டஸ்ட்ரி ஹிட் ஆனால lokesh எது சொன்னாலும் அது சரியாகத்தான் இருக்கும். lokesh எது கேட்டாலும் அதை நம்ம கொடுத்துடலாம், அவருடைய படைப்பு சுதந்திரத்தில் நம்ம தலையிடக்கூடாதுன்னு நடிகர்களும் தயாரிப்பாளர்களும் அப்படியே விட்டாங்க. அதன் விளைவாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா லியோங்கிற ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு படத்தை கொடுத்தார். அதாவது சினிமாவுக்கு இப்போ அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்க சில நபர்கள் கூட பார்த்தீங்கன்னா ஹிஸ்டரி ஆஃப் வயலன்ஸ் அப்படிங்கிற அந்த படத்தை விஜய்க்கு இவ்வளோ பெரிய மாஸ் ஹீரோ ஆனதுக்கப்புறம் யாரும் கதை பண்ண மாட்டாங்க. ஆனால் அந்த படத்தை லியோவா எடுக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய ஒரு என்ன சொல்றது தைரியம் வேணும். ஏன்னா தைரியம்னு சொல்கிறத விட அது ஒரு அபத்தம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அபத்தத்தை லோக்கி செஞ்சார். அதுவே மிகப்பெரிய விமர்சனமாச்சு. ஏதோ அப்படி இப்படி இந்த ஓவர் ஹைப்பை வச்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா வசூலை அள்ளி குவிச்சிட்டாங்க. ஆனாலும் விமர்சன ரீதியாக லியோ ஒரு தோல்வி படம் தான். ஆனால் இப்போ அதுலேருந்து பாடம் கற்றுக்கொண்டு ஒரு விக்ரம் 2 மாதிரியோ இல்லை கைதி மாதிரியோ அட்லீஸ்ட் மாஸ்டர் மாதிரியாச்சும் எடுப்பாருன்னு பார்த்தா அந்த கதை கூலியிலும் தொடர்ந்துருக்கு அப்படிங்கிறதா கசப்பான உண்மை. படம் பார்த்தவங்க யாருமே ஒரு கைதி மாதிரியோ இல்லை விக்ரம் 2 மாதிரியோ ஒரே பாசிட்டிவ் ரிசல்ட்டாக யாருமே சொல்ல கிடையாது. மிக்சடு வீதம் வந்துட்டு இருக்கு நம்ம சொன்ன மாதிரி. அதற்கு மிக முக்கிய காரணம் எல்லாரும் சொல்லணும்னா லோக்கி ஓபி அடித்து விட்டார். லோக்கி எப்படி இவ்வளோ கேர்லெஸ்ஸாக ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காரு, ஒரு ஃப்ளாஷ்பேக்கை கூட எங்கே அவருக்கு செட் பண்ணணும், எங்கே அவருக்கு ஃப்ளாஷ்பேக்கை வைக்கணும்னே தெரியலையே. குறிப்பாக செகண்ட் ஹாஃப் தாறுமாறாக போகுது. ஏகப்பட்ட விஷயங்கள், வில்லனோட தொழில் இதுதான், அவனோட டார்கெட் இதுதான் அப்படின்னா ஒன்றும் இல்லாமல் ஏதோ ஏதோ அவருடைய வசதி தகுந்த மாதிரி போயிட்டுருக்காரு. பக்காவாக தெரியுது அவர் இந்த படத்துக்கு ஒரு நல்ல ரைட்டிங்கை கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி லோக்கியை எல்லாரும் கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க. லோக்கியிடம் எல்லாரும் எதிர்பார்ப்பது உடனடியாக 1000 கோடி படம் வேணும், விக்ரம் மாதிரி 500 கோடி வசூல் பண்ணுற படம் வேணும். அதெல்லாம் தேவையில்லை. ஒரு நல்ல படம் உங்கள் போக்கில் எந்த ப்ரெஷரையும் மைண்டில் ஏற்றிக்காமல் ஃப்ரீயாக மெனக்கெட்டு ரைட்டிங்க்குன்னே ஒரு டைமை ஒதுக்கி அதை பண்ணணும் அப்படிங்கிறது தான். ரைட்டிங்க்கு 6 மாதம் ஒதுக்கியிருப்பீங்க, ஆனால் ரைட் பண்ணீங்களா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வி. அப்படியே ரைட் பண்ணாலும் கூட ஏன் இந்த மாதிரியான ரைட்டிங் இருந்துகிட்டே இருக்குது? படத்தில் எல்லாரும் சொல்கிறதெல்லாம் ஜம்ப் ஆகிட்டே இருக்குது. ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இது மாதிரி லோக்கி ரைட்டிங் இருந்ததே கிடையாது அப்படிங்கிறது தான் என்னுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. ஸோ லோக்கி அவர்கள் மீண்டும் ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, எல்லோருக்கும் பிடித்தமான ஒரு படத்தை கொடுப்பாரா அப்படின்னு நம்ம காத்திருப்போம்.